நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்திருப்பதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு மூன்றாவது நாளாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் முத்துப்பாண்டி வழங்கிய விரிவான தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் காக்காட்சி, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதியில் கடந்த சில வாரங்களாக தொடர் மழை காரணமாக இந்த மணிமுத்தாறு அருவியில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீர்வரத்தானது அதிகரித்து வருகிறது. இந்த மணிமுத்தாறு அருவியில் வந்து சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு இன்று மூன்றாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து வனத்துறையினர் வந்து இந்த மணிமுத்தாறு அருவியை வந்து தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். சுற்றுலா பயணிகளுக்கு வந்து பார்வையிடுவதற்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்ல, முக்கிய சுற்றுலா தலமான மாஞ்சோலை குதிரைவெட்டியில வந்து ஒரு நாளைக்கு 20 வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டு அங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து சென்று வருவார்கள். கடந்த 8 நாட்களாக தொடர்ந்து அந்த சுற்றுலா தலத்துக்கு மாஞ்சோலை குதிரைவெட்டி செல்லதுக்கு வந்து தடையானது நீடித்து வருகிறது. அதன் மட்டுமல்ல, இந்த மணிமுத்தாறு அருவி நீர்வரத்து காரணமாக மணிமுத்தாறு அணையினுடைய நீர்மட்டமும் தற்போது கணிசமாக உயர்ந்து வருகிறது. அது மட்டுமல்ல, மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் பாபநாசம் சேவலாறு அணையினுடைய நீர்மட்டமும் தற்போது வேகமாக உயர்ந்து வருகிறது. இந்த மழை காரணமாக பிரதானமான அணை 3 அணையினுடைய நீர்மட்டமும் தற்போது உயர்ந்து வருகிறது. விவசாய பணிகளும் தற்போது கார் சாகுபடி விவசாய பணி வந்து மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதன் மட்டுமல்ல, தற்போதுக்கு சுற்றுலா பெண்களுக்கு குளிப்பதற்கு மட்டும் அகத்தியர் அருவியில் மட்டுமே தற்போது அனுமதிக்கப்பட்டு வருகிறது. இதனால் சுற்றுலா பெண்கள் அகத்தியர் அருவியில் மட்டும் தங்களுடைய மகிழ்ச்சியை கொண்டாடி அங்கு குளித்து செல்கிறார்கள். தொடர்ந்து இந்த மணிமுத்தாறு அருவியினுடைய தடையானது நீடித்து வருகிறது. சுற்றுலா தலத்துக்கும் தொடர்ந்து தடையானது நீடித்து வருகிறது. மணிமுத்தாறு அருவியிலிருந்து முத்துப்பாண்டியன்.